ஹலோ கைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, சாதாரண குட் நியூஸ் இல்லை, மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரொம்ப படத்தை வந்து ஓரம் கட்டிக்கிட்டு தன்னோட படத்தை வந்து முன்னாடி கொண்டு வந்த Sivakarathikeyan இவரோட படம் தான் வந்து பராசக்தி படம். இந்த படத்தை வந்து இப்போ வரைக்கும் வசூல் சாதனை படைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் எதிர்பார்த்தாங்க. தன்னோட படம் மட்டும் ரிலீஸ் பண்ணிவிட்டு எல்லார் படத்தையும் வந்து ஓரம் கட்டிட்டு எந்த தேட்டருமே கிடைக்காம இந்த படம் மட்டும் வந்து ஓடினா அது கண்டிப்பாக வந்து அது ஒரு வசூல் சாதனைன்னு இவங்களே சொல்லிக்கிற வேண்டியதான். அதேமாரி வந்து ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் என்னென்னா, கொம்பு சீவி படம் வந்து இப்போ வரைக்கும் வந்து 20 நாட்களை கடந்து வந்து நல்ல சூப்பரான ஒரு வசூல் விவரத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒரு படம் வந்து எடுத்த உடனே வந்து பேன் இந்திய அளவுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு இத்தனை கோடி வசூல் சாதனை படைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறத விட மக்களுக்கு வந்து பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு படமாக வந்து அமையணும். அப்பேற்பட்ட படத்தை எடுக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டம். அப்பேற்பட்ட இது வந்து வசூல் சாதனை வந்து அதிகமாக படைக்கிறத விட அதிகமாக வந்து எத்தனை நாள் வந்து ஓடுது அப்படிங்கிறத வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்பேற்பட்ட விஷயத்தை தான் கேப்டன் பத்மபூஷன் புரட்சி கலைஞர் Vijayakanth ஓட இளைய மகன் ShanmugaPandian வந்து நிரூபிச்சிருக்காரு. அவரோட படம் தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து 20 நாட்களை கடந்து 24 நாட்களை வந்து கடந்து வந்து சூப்பரான ஒரு வசூல் விவரத்தை வந்து பயத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து Pondram வந்து இயக்கியிருக்கிறாரு. Pondram யாருன்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் இயக்கிய Pondram தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாங்க. இதில் வந்து YuvanShankarRajaவோட இசை வந்து கொடுத்துருக்காங்க. அவரோட இசை வந்து சொல்லவே தேவையில்ல. அந்தளவுக்கு வந்து பட்டி தொட்டி எங்களும் பட்டை கலக்கிறவங்களுக்கு அவரோட இசை வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதில் வந்து KalkiRaja வந்து கேப்டனை போல் அப்படிங்கிற ஒரு சூப்பரான டைலாக் பேசுவார். அதுவே இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக வந்து அமைஞ்சது. அப்புறம் வந்து இதில் வந்து மற்ற வந்து Dharnika வந்து நடிச்சிருந்தாங்க. நாட்டாமை படத்தில் டீச்சராக நடிச்சிருந்த பொண்ணு Dharnika வந்து இதில் வந்து முதல் கதாபாத்திரம் முத முத நடிச்சிருந்தாங்க. அவங்களும் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து எப்பயும் போல் எல்லாருமே நடிக்கிற போல் அவங்களும் வந்து நல்லா வந்து சூப்பரான ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து வந்து சுப்ரீம் ஸ்டார் Sarathkumar நடிச்சிருந்தார். Sarathkumar வந்து இன்னமும் வந்து இளமை திரும்பாத அதே கதாபாத்திரத்தில் வந்து சூப்பராக வந்து நடித்து அவரோட முறுக்கு மீசை, அவர் வந்து உடம்புக்கும் அதுக்கும் வந்து பயங்கரமாக வந்து அதிரடி ஆக்ஷனில் வந்து சூப்பராக வந்து நடிச்சிருந்தாங்க. அவருக்கு ஏற்ற மாதிரி கருப்பாங்கிற ஒரு பாடல் வந்து விட்டுருந்தாங்க. அந்த பாடலே வந்து மதுரையை சுற்றி வந்து 18ஆம் கருப்பசாமினாலே வந்து அவ்வளோ பேர் போன சாமி, அப்பேற்பட்ட சாமியை வந்து அந்த பாடலை வந்து விட்டு இந்த படம் வந்து இன்ன வரைக்கும் வந்து சூப்பரான ஒரு வசூலை வந்து பெற்றிருக்குது. இப்போ வரைக்கும் வந்து கொம்பு சீவி படம் வந்து இது வரைக்கும் வந்து 12 கோடியே 25 லட்சத்தை வந்து வென்றிருக்குன்னா இது ஒரு மிகப்பெரிய சாதனை சொல்ல முடியும். ஒரு படம் வந்து பேன் இந்திய அளவுக்கு வந்து ரிலீஸ் பண்ணி முதல் நாளே வந்து இத்தனை கோடி வந்து வசூல் சாதனை படைச்சது அப்படின்னு சொல்கிறத விட இத்தனை நாட்கள் ஓடுச்சு அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு படம் நல்ல படமாக இருந்தால் அந்த படம் வந்து வசூலை விட அது வந்து அதிக நாட்கள் ஓடணும் அப்படிங்கிறத வந்து ஆர்கே செல்வமணியே வந்து ஏற்கனவே வந்து கேப்டன் பிரபாகரன் ஆடியோ லஞ்சில் வந்து அவரே சொல்லியிருந்தார். நீங்கள் எல்லாமே வந்து கேட்டிருப்பீங்க. அதே போல் எல்லா இயக்குனரும் வந்து சொல்ல காரணமே வந்து ஒரு படம் வந்து அதிக நாட்கள் வந்து எந்த தேட்டரில் ஓடுதோ அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போலாம் வந்து 1000 கோடி சம்பாரிச்சிட்டோம், 2000 கோடி சம்பாரிச்சிட்டோம், இந்த படம் வந்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கதையை கொடுக்காம வந்து அமைஞ்சிருக்காங்க. அதேமாரி ஒரு சூப்பரான ஒரு கதையை கொடுத்தது வந்து கேப்டன் Vijayakanth பத்மபூஷன் அவரோட மகன் இளைய மகன் சண்முகபாண்டி நடிப்பில் உள்ள கொம்பு சீவி படம் தான். இந்த படம் வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.